ஷாலோம். உங்கள் ஒவ்வொருவருக்கும் சமாதானம். எல்லாம் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். ஏன்னா இந்த ஜேர்னியில் நீங்கள் ஸ்டெப்பின் பண்ண ஆரம்பித்த உடனேயே வாழ்க்கை வாழ்வதற்கான அர்த்தம் நமக்கு புரிய ஆரம்பிக்கும். மேலே ஒரு கோட் போட்டிருக்கேன்ல, கிறிஸ்து இயேசுவின் பிதாவை அப்பா என்று கூப்பிடுகின்றவர்கள். ஏன்னா கிறிஸ்து இயேசுவின் பிதா தான் நம் பிதா, அவர் நம் மூத்த சகோதரன், நம் இரட்சகரும் ஆண்டவருமானவர். அவருடைய அப்பாவை அப்பா என்று, பிதாவை அப்பா என்று கூப்பிடுகிறவர்கள் குடும்பத்தின் மேன்மை அறிந்தவர்கள். ஃபேமிலியோட வேல்யூ தெரியணும் அப்படின்னா அவர் அப்பான்னு கூப்பிடுறவங்களால மாத்திரம்தான், அப்பா ஃபாதர் அப்படின்னு கூப்பிடுறவங்களால அவங்களால மட்டும்தான் ஃபேமிலியோட மேன்மை அறிந்து கொள்ள முடியும். அதே போன்று குடும்பத்தோட வேல்யூவை புரிஞ்சவங்களால மாத்திரம்தான் அவரோட ஒரு யாதா கொள்ள முடியும், டேடி அப்பா அப்படின்னு. ஏன்னா தேவனுடைய தாட்டே வந்து ஃபேமிலி. இன்றைக்கு நாமெல்லாம் ஒவ்வொரு ஃபேமிலியில் இருக்கிறோம். ஆனால் நம்ம எல்லாரையும் அவர் பார்க்குறது one big happy family. The kingdom of God is family. Family தான் காட்ஸ் ஐடியா. ஆகவே இந்த நாய்ஸ் மாதிரி முன்னாடி இருந்திருக்கும், அல்லது நீங்கள் ஹார்மனியாக ஃபீல் பண்ணலாம். ஃபேமிலியில் தான் லைஃப் இருக்குது. ஆனால் தான் இந்த இப்போ எங்கள் வீட்டில் இந்த சின்னவங்கெல்லாம் சேர்ந்து ஃபேமிலியாக இந்த சத்தத்தை ரெக்கார்ட் பண்ண உங்களுக்கு பேசின அனுப்புனதுக்கு காரணம் ஃபேமிலி. ஃபேமிலியில் தான் வந்து ஜாய், பீஸ், ரைச்சஸ்னஸ் இருக்குது. இதை தவிர்த்து நீங்கள் வேறு எதை நினச்சாலும் அதில் எல்லாத்துலேயும் சிற்றின்பமான எந்த ஒரு விஷயத்துலையும், அதுக்கு பேர் தான் சிற்றின்பம். அது என்னதான் பண்ணாலும் திருப்திப்படுத்தாது. பட் நம்ம மனதை திருப்திப்படுத்தக்கூடிய ஒரே காரியம் ஃபாதர், சன், ஹோலி ஸ்பிரிட் என்ற ஃபேமிலி நமக்குள்ளே கொடுத்துருக்கிற அப்பா, அம்மா, சகோதரர்கள், பிள்ளைகளாகிய நமக்குள்ள இருந்து நெருங்கிய ஒரு உறவு. ஆகவே ஃபேமிலியை கட்டி எழுப்புவதற்கும் கூட, ஏன்னா முதலாவது நம்ம எல்லாரையும் சர்ச் என்னன்னா ஃபேமிலி தான் நம்ம சர்ச், குடும்பம் தான் நம்முடைய சபை. அந்த வேதத்தில் அந்த நாட்கள் தொடங்கி தொடர்ந்து வந்த எல்லா புத்தகங்களையும் பார்த்தாலும் ஃபேமிலி தான் காட்ஸ் ஐடியாவாக இருக்குது. ஒரு கப்பலை தெரிஞ்செடுத்து ஒர்க் பண்ணுறாரு. இப்போ நீங்கள் ஒரு வேளை கேட்கலாம், ஃபேமிலி இல்லாமல் கப்பல் இல்லாமல் வாழலாமா? வாழலாம் என்பது வந்து இன்றைய நூற்றாண்டு காலகட்டங்களில் வாலிபர்கள் ரொம்ப மன ஸ்ட்ரெஸ்ஸுலையும், இன்னும் சொல்லப்போனால் மன அழுத்தம், ஃபேமிலியில் வேல்யூ தெரிய மாட்டேங்குது. Because அவங்க வந்து அதர் சென்டர்டாக வாழலை, ஒன்லி செல்ஃப் ஃபோக்கஸாக செல்ஃப் சென்டர்டாக வாழ்கிறாங்க. நான் my car my petrol என்ற இடத்துக்கு வரும்போது இப்போ ஒரு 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 விஷயம் இருக்குன்னு வைங்களேன். ஒரு காரியத்தை இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம், எப்படி கார் எடுப்போம், ஒரு நல்ல காரு வந்து இருக்குது. பட் அந்த காரை சிலவங்க இதனா கார் அப்படின்னு சொல்லி அதை இது பண்ணுறாங்கன்னா, உண்மையை சொல்ல போனால் அவங்களுக்கு காரை குறித்ததான என்ன எப்படிப்பட்டதாக இருக்குன்னா, அந்த காரை வாங்குறதுக்கு அவங்களுக்கு தமிழில் சொல்லுவாங்க வக்கு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்களுக்கு அதுக்கான ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் இல்லை. உதாரணத்துக்கு இது சொன்ன எந்த அளவுக்கு பொருந்து என்பது நீங்கள் பாருங்கள். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் உடனே உதறி தள்ளுறவங்க இருக்காங்களா, அவங்களோட மனநிலை எப்படிப்பட்டதுன்னா செல்ஃப் சென்டர். அதில் அவங்களுக்கு அதுக்கான ஸ்ட்ராங்கான ஒரு ஃபவுண்டேஷன் இருக்காது. எந்த காரியத்தை எடுத்துக்கோனாலும் அப்படி தட்டி விட்டுட்டு போயிட்டு இருப்பாங்க. ஏன்னா அது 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 பயம். அதோட ரூட் என்னன்னா பயம் உள்ள வந்து நடுங்கி கொண்டிருக்கு. ஆனால் அதை வந்து அப்படி மண்ணில் விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டாத மாதிரி அடி. இந்த காலத்தில் அதான் சிங்கிளாவோ லிவிங் டுகெதரோ ஏதோ ஒரு லைஃப் ஸ்டைல் வாழ பசங்க பிடிக்கிறாங்க. நான் கிட்டத்தட்ட ஒருத்தர்கிட்ட ரோட்டில் பேசிகிட்டு இருந்தேன், பேமெண்ட்டில் ஜாப் செய்கிறவர்கிட்ட. அவர் சொல்கிறார், என் மக நான் இங்கே வேலை செய்கிறேன், ஆனால் என் மக நல்லா படிச்சிருக்கா. ஆனால் அவள் வந்து கேட்குறா, ஏன் வந்து நான் ஃபேமிலி கொண்டு வரணும், ஏன் கல்யாணம் கட்டணும், கல்யாணம் கட்டி என் டைமையும் வேஸ்ட் பண்ணணும், அதை ஏன் இன்னொரு ஒருத்தனுக்கு என்ன பணத்தை செலவழிக்கணும், பிள்ளைகள்னு ஒன்று வந்து தலையிடி. அதுக்கெல்லாம் ரூட் வந்து ஷேம் அண்ட் இதுதான். ஆனால் அதை வெளியே இருந்து பார்க்கும்போது அது வந்து ஏதோ வந்து ஒரு காலத்தில் சொன்னபடி நாம் இருவர் நமக்கு இருவர், அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர், இப்போ நாம் இருவர் நமக்கேன்னு ஒருவர், அப்புறம் இப்போ நாம் இருவர் என்பதே இல்லை, லிவிங் டுகெதர் லைஃப் ஸ்டைல். இது எல்லாமே வந்து காட்ஸ் ஐடியா கிடையாது. Because இதெல்லாம் வந்து டிஸ்ட்ராய் பண்ணக்கூடியதான அழிவுக்கு, நம்ம சந்ததியே இல்லாமல் பண்ணக்கூடிய. ஏன்னா காட்ஸ் டே ஐடியாவில் லெகசி ரொம்ப முக்கியமாக இருக்கு. ஆனால் தான் அவர் வந்து குடும்பத்தின் தேவன், குடும்பங்களின் தேவனாக இருக்கார். இதை பற்றி நான் உங்கள் கூட ரிலேஷனலி பேசுகிறேன். எந்த அளவுக்கு எனக்கு தெரியலை நான் பேசுனது உங்களுக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னு. பட் ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், எனக்கு ஃபேமிலி ரொம்ப பிடிக்குது, ஃபேமிலியாக வாழணும், ஆனால் எனக்கு ஒரு வேளை எங்கள் அம்மா அப்பா அப்படி அமையலையே, இல்லை எனக்கு அம்மா அப்பா இல்லையே அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, நான் சொல்கிறேன் இல்லையே என்பதோ அமையலையே என்பதோ இல்லை காரியம். நாளைக்கு நம்ம ஒரு ஃபேமிலியை உண்டாக்க போகிறோம். வாலிபர்களாக இருக்கீங்கன்னா, இல்லை திருமணமாகி இருக்கீங்கன்னா, உங்களால் ஒரு ஃபேமிலி உண்டாகுது. அந்த ஃபேமிலியில் நீங்கள் காட்ஸ் டே ஹெவன் ஆன் எர்த்தை கொண்டு வரலாம். அந்த ஃபேமிலியை பாருங்கள்.
உங்களுக்கு ஒன்று இருக்குது தானே, உங்களுக்குன்னு ஒரு லைஃப் இருக்கலாம். அந்த லைஃப்பில் இருக்க ஃபேமிலியை அப்படி ஒரு ஃபாதர் சன் ஹோலி ஸ்பிரிட்டுக்குள்ளே இருக்க ரிலேஷன்ஷிப்பில் வளர்த்து நீங்கள் அந்த வேல்யூஸில் வளர்க்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க இந்த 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 வேர்ல்டே ஒரு ஹெவனாக தென்படும் எல்லா இடங்களும். ஏன்னா எல்லா சுச்சுவேஷன் எடுங்களேன், எல்லா சுச்சுவேஷனுக்கும் கேள்விக்கும் ஒரே பதில் ஃபேமிலி அந்த லென்ஸ் தான். எப்பேற்பட்ட மனதில் கேள்விகள் இருந்தாலும் அதை ஃபேமிலி என்ற லென்ஸ் வழியாக பாருங்களேன், ஆன்சர் உடனே கிடைச்சிருங்க, பதில் உடனே கிடைச்சிரும். மற்றவங்களுக்கு நியாயம் செய்கிறதா இருக்கலாம், ஒரு காரியத்துக்கு தீர்வு காண்றதா இருக்கலாம். Family it's very important. அதான் என் கூட ஜேர்னி பண்ணுறவங்கள நான் ஃபேமிலியாகவே எப்பொழுதுமே வலியுறுத்ததுக்கு காரணம், ஏன்னா அங்கே தான் லைஃப் இருக்குது. வெளியே எங்கேயும் புயல் அடிச்சிச்சுன்னா உள்ள சாலிடாக இருந்தோன்னா வெளி புயலை வந்து அமைதிப்படுத்தலாம். ஆனால் உள்ளேயே புயல் அடிச்சுக்கிட்டு இருக்குன்னா வெளியே ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு உங்கள் ஃபேமிலிக்கு டைம் கொடுங்க, ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அப்போ நீங்கள் இந்த ஜேர்னியில் இந்த கிங்டம் ஃபெலோஷிப் நம்ம கூட இருக்க கனெக்ஷனில் நான் ஃபேமிலிக்கு உங்கள் பிஸ்னஸும் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறேன். இதை கட் பண்ணிவிட்டு அங்கிட்டு போயிடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு கைட்னஸ் வேணுங்க, உங்களுக்கு வழிகாட்டுதல் வேணும். உங்களை யார் வழிகாட்டுறாங்களோ வழிகாட்டிகளோடு இடைவிடா தொடர்பில் இருங்க. அதால தான் உங்கள் குடும்பத்தை நீங்கள் வந்து நல்லா அருமையாக நடத்த முடியும். பிதாவோடு எப்பொழுதும் அந்த நேசத்தில் வாழுங்க.